சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அம்மாவும் அப்பாவும் பிடிக்கும்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று உங்களுக்கு மறைமுகமான சில விமர்சனங்கள் தோன்றி மறையும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. கடின உழைப்பிற்கு உண்டான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பாராத சில புதிய பயணங்கள் உங்களுக்கு இன்று உண்டாகும். சக ஊழியர்களால் சிறு சிறு வருத்தங்கள் ஏற்படும். பிற மொழி பேசும் மக்கள் உங்களை பற்றி புரிந்து கொள்வார்கள். கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விமர்சனங்கள் மறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பயணங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல் அதிகரிக்கும். நன்றி.